பல மன்னர்களாண்ட திருமயம் கோட்டைக்கு போவோமா? இந்த கோட்டை எழுப்பப்பட்டு முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆகுதான். இது புதுக்கோட்டை மாநகராட்சிக்குள்ள வருது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இருக்கு. என்ட்ரன்ஸ்ல பைரவர் கோயில் இருக்கும். அதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா இந்தியன்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. உள்ள நுழையும் போதே ஒரு குட் ஃபீல் கொடுக்குங்க. பதினாறு பதினேழு நூற்றாண்டுகள்ல ராமநாதபுரம் எல்லை பகுதியா இந்த கோட்டை இருந்துச்சு. அப்ப எழுப்பப்பட்ட பெரிய கோட்டை தான் இப்ப நீங்க பாக்குறது. அதுக்கு முன்னாடி வெறும் மலையா தான் இருந்திருக்கு. ஆனா அந்த மலையையுமே முத்தரையர், பாண்டியன், சோழன், சிறுகுரு மன்னர்கள் கூட ஆட்சி பண்ணிருக்காங்க. சில ஆண்டுகள் கடந்து ராமநாதபுரம் சேதுபதி பவானி சங்கருக்கும் தண்டத்தேவருக்கும் ஆட்சியுரிமை போர் நடந்துச்சு. அந்த டைம் புதுக்கோட்டை தொண்டைமான் உதவினால தண்டத்தேவர் வெற்றி பெற்றார். இதனால சீதனமா புதுக்கோட்டை தொண்டைமானுக்கு இந்த கோட்டையை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணுக்குள்ளே நடக்குதுங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ் கையில இருந்து இப்ப சுற்றுலா தலமா இருக்குங்க. இவ்வளவுதான் ஸ்டோரி. இந்த குடைவரை கோயில்ல இருக்க சிவலிங்கத்துக்கு வயசு ஆயிரத்தி இருநூறுன்னு சொல்லப்படுது. இந்த கோட்டை பாதுகாப்பு தலமா இருந்தனால வீரர்களை வீழ்த்துறதுக்காக பல ஆயுதங்களை கையாண்டாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த பீரங்கியும். இந்த பீரங்கியோட பவர் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோட்டைக்கு கீழே சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் பக்கத்து பக்கத்துலயே அமைஞ்சிருக்கும். எட்டு வழியா இறங்கி போற மாதிரி பெரிய குளமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டையை பத்தின ஃபுல் வீடியோ நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணிருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போய் பாருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிருங்க.